அன்பு நட்பு சொந்தங்களுக்கு ANNAVAYAL காளிமுத்தின் அன்பு வாழ்த்துக்கள். நீங்கள் அனைவரும் நலமா? இன்று நான் உங்களிடத்தில் ஒரு புதிய செய்தியோடு வந்திருக்கிறேன். மரத்திற்கு திரு என்ற அடைமொழியுடைய ஒரே மரம் திருவாச்சி, இருவாச்சி, திரு ஆத்தி என்று அழைக்கக்கூடிய ஒரு மரம். இம்மரத்தை பற்றிதான முழு பதிவை ANNAVAYAL YouTube சேனலில் நீங்கள் கேட்டு மகிழலாம். இம்மரத்திற்கு இவ்வளோ பெரிய மதிப்பு மரியாதை நாம் ஏன் கொடுத்திருக்கிறோம் என்றால், தாய் மாமன் பிறந்த குழந்தைக்கு கொடி இம்மரத்திலிருந்து திரித்து இடுப்பில் கொடி கட்டுவது நம்முடைய தொன்று தொற்று வழக்கமாக இருக்கிறது. அப்பேற்பட்ட மரமாக விளங்குகின்ற இம்மரம் இடிதாங்கி மரம் என்று அழைக்கக்கூடியது. மானம்பாத்த பூமியில் ஆங்காங்கே இருக்கின்ற அழியும் தருவாயில் இருக்கக்கூடிய ஒரு மரம். ஆடு இனங்களுக்கு வயிற்று பொறுமல், வயிற்று சார்ந்த பிரச்சனைகளுக்கு இம்மரத்தினுடைய இலைகள் அருமருந்தாக பயன்படுகிறது. இது ஒரு பூவா தாவரம். இம்மரத்தை பற்றி அழியும் தருவாயில் இருக்கின்றமையால் இதை நாம் அனைவரும் போற்றி.